அவர்களின் தலைமையில் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என்றும் அவரோடு முக்கியமான விடயங்களை கலந்துரையாட வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் எடுத்தோம். அந்த தீர்மானத்திற்கு அமைவாக நாங்கள் 8 பேர் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று ஜனாதிபதியை சந்தித்தோம். அந்த சந்தித்த வேளை பல முக்கியமான தமிழர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றி நாங்கள் கலந்துரையாடினோம். அதில் ஒவ்வொரு விடயமாக சொல்வதாக இருந்தால், முதலாவது விடயம் தேசிய இனப்பிரச்சினையின் தீர்வினை நியாயமான அடிப்படையில் விரைவாக தீர்த்து வைப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பிரஸ்தாபித்திருந்தோம். அடுத்த விடயமாக காணிகள் விடுவிப்பு, அதாவது பலதரப்பட்ட காணிகள் இராணுவத்தினராலும் குடியேறிகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதை பற்றி நாங்கள் தெளிவாக எடுத்து கூறினோம். அந்த வேளையில் எந்தெந்த வகையான காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை கேட்ட போது நாங்கள் விலாவாரியாக அவற்றை கூறியிருந்தோம். அதில் முக்கியமாக மயிலத்தமடு மாதவனை என்று சொல்லப்படுகின்ற பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரை காணி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் பற்றி குறிப்பிட்டிருந்தோம். சட்டவிரோதமான முறையில், அதாவது நீதிமன்றங்கள் தீர்ப்பினை வழங்கிய போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தாமல் அந்த காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதனால் 1000த்திற்கும் மேற்பட்ட பண்ணையாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கின்றார்கள். கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கும் 5 லட்சத்திற்கும் இடைப்பட்ட கால்நடைகள் மேய்ச்சத்தரை இல்லாத நிலையில் அவையும் அவஸ்தைக்குள்ளாகி இருப்பதை பற்றி நாங்கள் கூறுகின்றோம். இதைவிட பயங்கரவாத தடை சட்டம் நீக்க வேண்டும் என்பது பற்றியும், அதனை நீக்குவதன் மூலமாக நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற தமிழ் கைதிகள் அல்லது அப்பாவி கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற விடயமும் கூறப்பட்டது. அதேவேளை காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைகள் பற்றியும் கூறப்பட்டது. இதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் எதிர்நோக்கி இருக்கின்ற குறிப்பாக கோடீஸ்வரன் அவர்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை விரைவாக முழுமையாக்கி தர வேண்டும் என்ற கருத்தினை கூறினார். திருக்கோயில் ஆதார வைத்தியசாலையின் அபிவிருத்தி பற்றியும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு பலதரப்பட்ட பிரச்சினைகள் கூறப்பட்டன. இதையும் விட வடக்கு கிழக்கில் அபிவிருத்தி விடயத்தில் பின்தள்ளப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் இன்னும் அபிவிருத்தியில் குன்றி காணப்படுகின்ற விடயத்தை பற்றி குறிப்பிட்டோம். அந்த அபிவிருத்தி விடயத்தில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதம் இல்லாமல் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற தமிழரசு கட்சிக்கும் அபிவிருத்தி விடயத்தில் விசேடமான நிதியினை ஒதுக்க வேண்டும் என்ற விடயமும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. சகல விடயங்களையும் ஜனாதிபதி அமைதியாகவும் சிநேகபூர்வமாகவும் இருந்து அவதானித்து பதில்களை கொடுத்தார். அதில் குறிப்பாக இந்த இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமான விடயத்தை எடுத்துக்கொண்டால் அதில் அவர்கள் புதிய ஒரு அரசியல் யாப்பு மாற்றத்தினை ஏற்படுத்தப் போவதாக கூறியிருந்தார்கள். அந்த மாற்றத்தின் போது நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம், அதாவது எங்களுடைய கருத்து வடக்கு கிழக்கு இணைந்திருக்க வேண்டும், சமஷ்டி முறையான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த விடயத்தை அவர் சொன்னார், அந்த அரசியல் யாப்பு திருத்தம் வருகின்ற போது கவனத்தில் கொள்வோம் என்று குறிப்பிட்டதோடு மட்டுமல்லாமல் தென்னிலங்கையில் இருக்கின்ற மக்களும் இந்த விடயத்தில் குழப்பமடையாத விதத்தில் அந்த தீர்வை காண வேண்டும் என்ற விடயத்தை அவர் கூறியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எது எப்படியாக இருந்தாலும் கடந்த காலத்தில் நாங்கள் தென்னிலங்கை தலைவர்களால் பல தடவைகள் இனப்பிரச்சினை சம்பந்தமான விடயமும் தமிழர்களின் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாகவும் ஏமாற்றப்பட்டிருந்தோம். அந்த வகையில் நாங்கள் தென்னிலங்கை தலைவர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பாடுகள் நடக்கின்ற போதுதான் அவற்றை நாங்கள் உண்மையான விடயங்களாக கருத முடியும், கருத்துக்களை நாங்கள் கருத்துக்களாக எடுத்துக்கொள்ள முடியும். செயற்பாடுகள் நடக்கின்ற போதுதான் அவற்றை பற்றி நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விடயம், பாராளுமன்ற அமர்வின் போது கடைசியாக நாங்கள் கடைசி நாள் 6ஆம் தேதி அரசியல் அமைப்பு பேரவை உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற விடயத்தில் சிறிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் இணைந்து ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த அரசியலமைப்பு பேரவை சிறிய கட்சிகளின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் அவரும் போட்டியிட்டிருந்தார். அந்த போட்டியின் போது 25 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தார்கள். அதில் தமிழ் பேசுகின்ற தமிழர்கள், முஸ்லீம்கள் உட்பட சிங்கள உறுப்பினர்களும் வந்திருந்தார்கள். சிங்கள உறுப்பினர்கள் என்று சொல்லுகின்ற போது அது மொட்டு கட்சியை சேர்ந்த மூவர், புதிய ஜனநாயக முன்னணி என்று சிலிண்டர் கட்சியில் போட்டியிட்ட ஐவர் வந்திருந்தார்கள். இந்த நேரத்தில் ஒரு ஏகமனதாக ஒருவரை தெரிவு செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டதன் அடிப்படையில் ஸ்ரீதரன் அவர்கள் எமது சார்பாக போட்டியிட்டார். அதேவேளை ஜீவன் தொண்டமான் அவர்களும் போட்டியிட்டிருந்தார். இதைவிட அர்ஜுனா அவர்களும் தன்னைத்தானே அந்த போட்டியாளராக அங்கு முன்னிறுத்தியிருந்தார். இந்த அடிப்படையில் கடைசியில் அவர் வித்ட்ரா பண்ணி கொள்ளுகின்ற போது வாபஸ் பெற்ற பின்னர் இரண்டு பேருக்கிடையில் அந்த போட்டி நடைபெற்ற போது எமது கட்சியைச் சேர்ந்த தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் அவர்கள் அரசியலமைப்பு பேரவை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பது ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இருந்தது. இருந்தாலும் அந்த தெரிவின் போது சில காரசாரமான ஒரு போட்டி நிலைமை காணப்பட்டது. இருந்தாலும் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த அரசியலமைப்பு பேரவை விடயத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அந்த அரசியலமைப்பு பேரவை விடயம் என்பது மிக முக்கியமானது. முக்கியமான நியமனங்களை செய்கின்ற போது, ஜனாதிபதி முக்கியமான நியமனங்களை செய்கின்ற போது இந்த அரசியலமைப்பு பேரவையின் ஒரு அனுசரணையை அல்லது அங்கீகாரத்தை பெற வேண்டும். எனவே அந்த முக்கியமான நிர்வாக தெரிவுகளின் போது எமது சிறுபான்மை அல்லது நமது தேசிய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அந்த சிபார்சுகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பதா அல்லது ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை பற்றி முடிவெடுக்கின்ற விடயம் இந்த அரசியலமைப்பு பேரவைக்கு இருக்கின்றது. இதையும் விட பல்வேறுபட்ட குழுக்கள் காணப்படுகின்றன. அந்த குழுக்களில் எமது தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களும் இடம்பெற வேண்டும் என்ற நிலைப்பாடு சாதாரணமாக அவை காணப்படுகின்றன. அதேபோல உங்களுக்கு தெரிய வேண்டும், எமது கட்சி என்பது அங்கு மூன்றாவது ஒரு அரசியல் சக்தியாக இருக்கின்றது. 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் மூன்றாவது சக்தியாக இருக்கின்றது. முதலாவதாக அந்த NPP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியும், இரண்டாவது நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியும், மூன்றாவது இடத்தில் தமிழரசு கட்சி காணப்படுகின்றது. அதன் பின்னர் தான் அடுத்த கட்சிகள் புதிய ஜனநாயக முன்னணி என்று சிலிண்டர் கட்சியில் போட்டியிட்ட ரணில் தலைமையிலான கட்சியும், நான்காவது இடத்தில் மொட்டு கட்சி, அதாவது மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இயங்குகின்ற மொட்டு கட்சியும் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. அவர்களை பொறுத்தமட்டில் மிகவும் அரசியல் ரீதியாக ஆளுங்கட்சியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கட்சி 5 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அசுர பெரும்பான்மையோடு முன்னர் ஆளுங்கட்சியாக இருந்த மொட்டு கட்சியை பொறுத்தமட்டில் இந்த மொட்டு கட்சி 3-3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது 3-3 ஆசனங்களோடு கடந்த தடவை இருந்த தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. 144 அதிகப்படியான ஆசனத்தோடு இருந்த ஆளுங்கட்சி மொட்டு கட்சி இம்முறை 3-3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது என்று சொன்னால் இந்த மாற்றம் என்பது ஒரு தலைகீழான மாற்றமாக இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இலங்கை அரசியல் வரலாற்றை பொறுத்தமட்டில் நீலக்கட்சி அல்லது பச்சை கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்லது ஐக்கிய தேசிய கட்சி என்பனதான் தொடர்ந்து ஆட்சி செய்து வந்தன. இப்போது ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டு சிவப்பு கட்சி அல்லது இடதுசாரி கட்சி ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்றது. மாற்றங்கள் செய்ய போவதாக சொல்லுகின்றார்கள். இனவாதம்.